இந்தியாவும் அமெரிக்காவும் ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை கொண்டுட்டு வர்றதுக்காக கடுமையான பேச்சுவார்த்தைகள்ல கடந்த சில நாட்களா ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. வருகிற ஜூலை ஒன்பதாம் தேதிக்குள்ள இந்த வர்த்தக ஒப்பந்தத்தை கொண்டுட்டு வந்தே தீரணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியா முனைப்பு காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, Trump பதவியேற்ற பிறகு இஷ்டத்துக்கு எல்லா நாடுகளுக்கும் ரெசிப்ரோக்கல் டாரிஃப், அதாவது பரஸ்பர வரி அப்படிங்கிற பேர்ல வரியை தீட்டியிருந்தாரு. அந்த வகையில எல்லா நாடுகளுமே அந்த வரி கொள்கையை குறைக்கிறதுக்காக Trump கிட்ட அடுத்தடுத்து பேச்சுவார்த்தைகளை வந்து ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. குறிப்பா Trump இந்த வரி கொள்கையை அறிமுகம் செஞ்சு கொஞ்ச நாள்லயே பாத்தீங்கன்னா நான் அதை தொண்ணூறு நாட்களுக்கு நிறுத்தி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பாஸ் பண்ணி வச்சிருந்தாரு. அந்த தொண்ணூறு நாட்கள் வருகிற ஜூலை ஒன்பதாம் தேதிக்குள்ள முடிய போகுது. சோ அதுக்குள்ள நம்ம அமெரிக்கா கூட ஏதாவது ஒரு டீல் போட்டுறணும், அப்பதான் வந்து இந்த வரி கொள்கையில இருந்து நம்ம தப்பிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்தியா இந்த வர்த்தக ஒப்பந்தத்துல இவ்வளவு கவனம் காட்டிட்டு வராங்க அப்படின்னே சொல்லலாம். இருந்துமே அந்த ரெசிப்ரோக்கல் டாரிஃப் அறிமுகம் பண்ணதுல இருந்து இந்தியா வந்து அமெரிக்கா கூட பேச்சுவார்த்தை அப்படிங்கறத வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. வர்த்தகம் தொடர்பான நெகோசியேஷன் அப்படிங்கிறது தொடர்ந்து அமெரிக்கா கூட நடந்துட்டு வந்துட்டு தான் இருக்கு. இருந்தாலுமே இந்த வர்த்தக ஒப்பந்தம் இவ்வளவு டிலே ஆகிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது இப்ப வரைக்குமே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா தான் இருந்துட்டு இருக்கு. அமெரிக்கா அப்படி என்ன டிமாண்ட் தான் வைக்கிறாங்க, இந்தியா அதை ஏற்க மறுக்கிறதுக்கான காரணம் என்ன, இந்தியா தரப்புல இருந்து அமெரிக்கா கிட்ட என்ன டிமாண்ட் வைக்கிறாங்க, இந்த வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான முழு விவரத்தையும் நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஒருவேளை இந்த வர்த்தக ஒப்பந்தம் போடப்படல அப்படின்னா இந்தியாவுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கறத பத்தியும் இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. ஹாய் காவேரியன்ஸ், நான் உங்க ராமச்சந்திரு, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது cauvery news. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில வர்த்தக ஒப்பந்தம் வந்து அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள சைன் ஆக இருக்கு அப்படிங்கிற தகவல் வந்து இப்ப வெளியாகி இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி Trump சொல்லியிருந்தாரு, கூடிய சீக்கிரமாவே இந்தியா கூட நாங்க வந்து வர்த்தக ஒப்பந்தம் வந்து பண்ண போறோம், ஸோ அதுக்கான ஃபைனல் ரவுண்ட் ஆஃப் நெகோசியேஷன் வந்து போயிட்டு இருக்கு, ஸோ கூடிய சீக்கிரமாவே அதுக்கான அதிகாரப்பூர்வ தகவல் அப்படிங்கிறது வந்து வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த வகையில இப்போ சர்வதேச வல்லுநர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில வர்த்தக ஒப்பந்தம் அப்படிங்கிறது வந்து கையெழுத்தாக இருக்கு அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகி இருக்கு. ஸோ அதுக்கான காரணம் என்ன, ஏன் இவ்வளோ சீக்கிரமா அவசர அவசரமா இந்த வர்த்தக ஒப்பந்தம் அப்படிங்கிறது போடப்படுது அப்படிங்கிறத நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதாவது ஜூலை ஒன்பதாம் தேதி வரைக்கும் தான் டெட்லைனு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து போட்டா மட்டும்தான் ட்ரம்ப்புடைய அந்த ரெசிப்ரோக்கல் டாரிஃப்ல இருந்து நம்ம தப்பிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்கிறதுனால இந்த வர்த்தக ஒப்பந்தம் வந்து ரொம்பவே வேகமா வந்து போட இருக்கு. ரெண்டு நாடுகளுக்கிடையே ஃபைனல் நெகோசியேஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே தீவிரமா நடந்துட்டு இருக்கு. ரெண்டு நாடுகளும் மாறி மாறி பேரம் பேசி இந்த நெகோசியேஷனை வந்து எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தீவிரமான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது தான் நடந்துட்டு இருக்கு. எப்படியாவது ஜூலை ஒன்பதாம் தேதிக்கு முன்னாடி இந்த டீலை வந்து போட்டுறணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியா வந்து ரொம்ப தீவிரமான பேச்சுவார்த்தையில வந்து ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்தியா தரப்புல பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் செக்ரட்டரி ராஜேஷ் அகர்வால் தலைமையிலான வர்த்தக குழு வந்து அமெரிக்காவுக்கு போய் பேச்சுவார்த்தையில வந்து ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில இந்த பேச்சுவார்த்தைக்கான ஃபைனல் டிசிஷன் அப்படிங்கிறது வந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள எடுக்கப்பட இருக்கு அப்படிங்கிற தகவலுமே வெளியாகி இருக்கு. இதுல நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பேச்சுவார்த்தை பொறுத்த வரைக்கும் Trump எப்போ ரெசிப்ரோக்கல் டாரிஃப் அப்படிங்கிற ஒன்றை வந்து அறிமுகம் செஞ்சு வச்சாரோ ஸோ அப்பவே இந்த வர்த்தகம் தொடர்பான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது தொடங்கிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இவ்வளோ நாளா நடந்துட்டு இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தை எதுக்காக இவ்வளோ டிலே ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ அதுக்கான ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கா எடுத்து வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோரிக்கை தான் இந்த டிலே ஆகிறதுக்கான காரணம் அப்படின்னே சொல்லலாம். அப்படி அமெரிக்கா என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அமெரிக்காவுடைய அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸுக்கும் dairy ப்ராடக்ட்ஸுக்கும் இந்திய மார்க்கெட்ல வந்து ஆக்சஸ் வேணும். அதுவும் வந்து எப்படின்னா ஒரு பரந்த ஆக்சஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா வந்து கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. அதாவது இந்திய சந்தையில அமெரிக்காவில் விளையக்கூடிய பொருட்களான சோயாபீன்ஸ், மக்காச்சோளம், கோதுமை, ஆப்பிள், எத்தனால், பால் பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு பரந்த ஓப்பனிங் அப்படிங்கிறது வேணும். இந்திய சந்தையில இது எல்லாத்தையுமே நீங்க வந்து விற்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த எல்லா பொருட்களுக்குமே வந்து சுங்க வரி வந்து நீங்க குறைவா வாங்கிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா வந்து கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஜிஎம்ஓ, அதாவது ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஆர்கனிசம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது மரபணு மாற்றப்பட்ட பொருட்கள், இந்த பொருட்களுக்குமே வந்து இந்திய சந்தையில இடம் வேணும் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா கோரிக்கையை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாங்க வந்து உங்களுக்கு ரொம்பவே பார்த்து பார்த்து டெஸ்ட் பண்ணி ஃபெர்டிலைசர்லாம் போட்டு முக்கியமா அதிக சப்சிடியோட நாங்க வந்து உங்களுக்கு பொருட்களை வந்து தரோம் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா கோரிக்கை வந்து முன் வச்சிருக்காங்க. ஆனா இந்தியா இதை தொடர்ந்து மறுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நீங்க எதை பத்தி வேணாலும் பேசுங்க, ஆனா விவசாயத்தை பத்தி பேசாதீங்க, விவசாயத்துக்குள்ள வரணும் அப்படின்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா தொடர்ந்து அமெரிக்காவுடைய கோரிக்கையை வந்து மறுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. எதனால இந்தியா அந்த கோரிக்கையை மறுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்க மாநிலங்களுடைய அரசியல் அமைப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியால இருக்கிற பெரும்பாலானோர் வந்து இந்த விவசாயத்தை நம்பி தான் வந்து இருக்காங்க. ஸோ அந்த வகையில அமெரிக்கால இருந்து வரக்கூடிய இந்த அதிகமான சப்சிடியோட வரக்கூடிய விவசாய பொருட்கள் எல்லாம் இந்திய சந்தையில வந்துச்சு அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய சிறு விவசாயிகள்லாம் வந்து பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து இந்த கோரிக்கையை மறுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உணவு பாதுகாப்புமே இதுல ஒரு முக்கியமான அம்சமா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா மரபணு மாற்றப்பட்ட பொருட்களை இந்திய சந்தையில கொண்டுட்டு வந்து விற்கும் போது சோ இங்க வந்து உணவு பாதுகாப்புக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலா அமையுது அப்படின்னே சொல்லலாம். சோ இதனாலதான் அமெரிக்கா வைக்கக்கூடிய இந்த கோரிக்கையை வந்து இந்தியா மறுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இது தொடர்பா தான் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் கடுமையான வாதம் வாக்குவாதம் அப்படிங்கிறது வந்து போயிட்டு இருக்கு. பேரமும் வந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி, இந்த வர்த்தக பேச்சுவார்த்தையில இந்த விவசாய பொருட்களை தாண்டி அமெரிக்கா என்ன மாதிரியான கோரிக்கைகள்லாம் வைக்கிறாங்க, இந்தியா என்ன மாதிரியான கோரிக்கைகள்லாம் வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அமெரிக்காவுடைய டிமாண்ட் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பால் பொருட்கள் மற்றும் ரெடி டு ஈட் மாதிரியான தயாரித்த உணவுப் பொருட்கள்லாம் நீங்க வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த எலக்ட்ரிக் கார், ஆல்கஹால் மற்றும் இந்த ஜிஎம்ஓ முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மரபணு மாற்றப்பட்ட பயிர்கள் எல்லாத்தையுமே நீங்க வாங்கிக்கணும், அதுவும் சுங்க வரி குறைச்சு வாங்கிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க.
அது மட்டும் இல்லாம இப்ப அமெரிக்கா பொருட்கள்லாம் இந்தியாக்குள்ள வருது அப்படிங்கிறப்போ இந்த தரச்சான்றிதழ், லேபிங் சர்டிபிகேட்லாம் நம்ம கேட்போம் இல்லையா? ஸோ அதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது, அதை கேட்கறதும் நீங்க குறைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த சோயா பீன்ஸ், எண்ணெய் இதுக்கெல்லாம் நம்ம வைக்கக்கூடிய அந்த வரிகளை வந்து குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா டிமாண்ட் வச்சிருக்காங்க. சரி, இந்தியா என்ன மாதிரி கோரிக்கைகளை வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இந்தியா சொல்லக்கூடிய ஒரு ஸ்ட்ரிக்டான விஷயம் என்னன்னா, Trump சொன்ன மாதிரி அந்த ரெசிப்ரோக்கல் டாரிஃப் அப்படிங்கிற பாலிசியை வந்து நீங்க குறைக்கணும், அந்த பாலிசி படி வரியை வந்து விதிக்க கூடாது அப்படிங்கிறதா இந்தியாவுடைய ஸ்டாண்டா வந்து இருக்கு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த ஸ்டீல், அலுமினியம் போன்ற உலோகங்களா இருக்கட்டும், வாகனங்களுடைய உதிரி பாகங்களா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் நீங்க விதிச்சிருக்கக்கூடிய வரியை வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து கோரிக்கையை வந்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியால இருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய டெக்ஸ்டைல்ஸா இருக்கட்டும், மெடிக்கல் மருந்துகள் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், ஆட்டோ பார்ட்ஸா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து குறைவான வரியை வந்து நீங்க விதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்தியா கோரிக்கை வச்சிருக்காங்க. முக்கியமா Trump வந்து திடீர் திடீர்னு வரியை வந்து உயர்த்துறாரு, அந்த மாதிரிலாம் வரியை வந்து நீங்க உயர்த்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து சொல்லியிருக்காங்களாமா. அதாவது இந்தியாவுடைய திட்டமான ஆத்ம நிர்பர் பாரத் மற்றும் Viksit Bharat two thousand forty seven இதோடைய இலக்கை நோக்கி தான் இந்தியாவுடைய எல்லா டீலுமே வந்து அமையும் அப்படிங்கிற மாதிரி இந்தியா தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த வர்த்தக ஒப்பந்தத்தை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கும் வியட்நாமுக்கும் இடையில இப்ப சமீபத்துல ஒரு வர்த்தக ஒப்பந்தம் வந்து ஆகியிருந்துச்சு. ஸோ அதுல பாத்தீங்கன்னா வியட்நாம்ல இருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு அமெரிக்கா வந்து இருபதுல இருந்து நாற்பது சதவீத வரி அப்படிங்கறது வந்து விதிச்சிருந்தாங்க. அதே நேரத்துல அமெரிக்கால இருந்து வியட்நாமுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு பாத்தீங்கன்னா வியட்நாம் வந்து ஜீரோ பர்சன்டேஜ் வரி அப்படிங்கறத வந்து விதிச்சிருந்தாங்க. ஸோ அதே பாலிசியை பயன்படுத்தி இங்கேயும், அதாவது இந்தியாலையும் பாத்தீங்கன்னா நீங்க அந்த மாதிரியான ஒரு வரியை தான் எங்களுக்கு விதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா அழுத்தம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து இப்ப வெளியாகிருக்கு. இந்தியா வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எது வேணாலும் சொல்லுங்க, ஆனா விவசாயம் தொடர்பா மட்டும் எதுவுமே கேட்காதீங்க, விவசாயத்துக்குள்ள நீங்க வராதீங்க அப்படிங்கிற மாதிரி, விவசாயத்துக்குள்ள நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு நோ என்ட்ரி தான் அப்படிங்கிற மாதிரி இந்தியா ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க அப்படிங்கிற தகவல் தான் இப்ப வந்து வெளியாகிட்டு இருக்கு. முக்கியமா இப்போ ஆப்பிளுக்கு இந்திய சந்தையில எப்போதுமே வந்து இடம் உண்டு, ஆனா நீங்க சொல்ற மாதிரி இந்த பால், சோயாபீன்ஸ் போன்ற சென்சிட்டிவ் ஐட்டம்ஸ்க்குலாம் வந்து இந்திய சந்தையில இடம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்தியா ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க அப்படிங்கிற தகவல் தான் இப்ப வந்து வெளியாகிட்டு இருக்கு. இதனாலதான் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில இப்ப வரைக்குமே இந்த வர்த்தக ஒப்பந்தம் வந்து டிலே ஆகிட்டு இருக்கிறதுக்கான ஒரு முக்கிய காரணம் அப்படின்னே சொல்லலாம். சோ ரெண்டு நாடுகளுமே மாறி மாறி பேரம் வந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேபி இந்த ரெண்டு நாடுகளுக்கிடையே வர்த்தக ஒப்பந்தம் அப்படிங்கிறது வந்து போடப்படலை அப்படின்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் இந்தியா சந்திக்க நேரிடும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் Trump அந்த ரெசிப்ரோக்கல் டாரிஃபை சந்திக்க வேண்டியது இருக்கும், கூடுதல் வரியை வந்து நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும். அதே மாதிரி இந்தியால இருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய இந்த டெக்ஸ்டைல் பொருட்கள், மருந்து பொருட்கள்லாம் வந்து பாதிப்பை சந்திக்க நேரிடும். இன்னொரு சைடு பார்த்தோம்னா அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய உறவுமே இதனால பாதிக்கப்படும் அப்படின்னே சொல்லலாம். இந்த வர்த்தக தொடர்பான பேச்சுவார்த்தையில மட்டும் இல்லாம சர்வதேச அரங்கமான ஜி டுவெண்ட்டியா இருக்கட்டும், வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷனா இருக்கட்டும், ஸோ அங்கேயுமே வந்து இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்கா பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அங்கேயுமே இந்தியா வந்து பிரச்சனையை சந்திக்க நேரிடும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனாலதான் இந்த வர்த்தக ஒப்பந்தம் வந்து ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. அதே நேரத்துல ஜூலை ஒன்பதாம் தேதிக்கு முன்னாடி இந்த வர்த்தக ஒப்பந்தம் போட்டே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துல இந்தியா வந்து இருக்காங்க. ஸோ இந்த வர்த்தக ஒப்பந்தம் எப்படி போட போறாங்க, எப்ப போட போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதா இருந்துருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.